உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இரண்டாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் திரையோதசி திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் செலவு, ரிஷபம் ஆக்கம், மிதுனம் அனுகூலம், கடகம் முயற்சி, சிம்மம் கவலை, கன்னி யோகம், துலாம் ஏமாற்றம், விருச்சிகம் மேன்மை, தனுசு அன்பு, மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அமைதி, மீனம் போட்டி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினமும் ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச போகிறேன்னா, ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை என்று சொல்லக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம், அதாவது நாலாம் திகதி வரப்போகுது. அதை பற்றி தான் இன்றைக்கு பேச போகிறேன். எதிர் வரக்கூடிய நான்காம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நான்காம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி அமாவாசை. தொடர்ந்து இன்றைக்கு ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி, நாலாம் தேதி இந்த மூன்று தினங்களும் ஆடி அமாவாசையின் சிறப்பை பற்றி நான் பேசப் போகின்றேன். நிறைய பேசியிருக்கிறேன். கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்களாக இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான்கு ஐந்து வருடங்களாக ஆடி அமாவாசையை பற்றி பேசியிருக்கிறேன். நிறைய பேர் நான் பேசுகிறத கேட்டு ஆடி அமாவாசையில் பங்கு கொண்டு இறந்து போன முன்னோர்களுக்கு தானம் செய்கிறது, தர்ப்பணம் செய்கிறது, திதி கொடுக்கறது, திவசம் செய்கிறதெல்லாம் செய்து முன்னோர்களின் ஆசியை பெற்றிருக்கின்றார்கள். நிறைய பேர் எனக்கு சொல்லியிருக்கணும், ஐயா எங்களுக்கு இது தெரியாமல் இருந்துச்சு, நீங்கள் சொன்னதுக்கு பிறகுதான் இதில் இவ்வளவு முக்கியம் இருக்குன்னு நாங்கள் அறிஞ்சு கொண்டோம், இதை செஞ்சு பயனடைஞ்சோம் என்று சொல்லிக்குள்ள சந்தோஷமாக இருக்குது. முதல்ல ஆடி அமாவாசை அன்று மூன்று நாளைக்கு பேச போகிறேன். செய்யக்கூடாதது என்ன? என்ன ஆடி அமாவாசை? ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வரும். ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையைத்தான் ஆடி அமாவாசை. முன்னோர்களை வழிபடக்கூடிய அற்புதமான நாள் ஆடி அமாவாசை. இறந்து போன மூதாதையர்களுக்கு கடமை செய்ய வேண்டிய நாள் ஆடி அமாவாசை. இறந்து போனவர்களுக்கு பசியும் தாகமும் உண்டு என்பதை அடியார்கள் ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். நேர்கள் எல்லாம் நேயர்கள் எல்லாரும் தெரிஞ்சு கொள்ளணும். ஒருத்தர் உயிரோடு இருக்கக்குள்ள எப்படி சாப்பிடுறாரோ, எப்படி தண்ணி கொடுக்குறோமோ, எப்படி சாப்பாடு கொடுத்தோ அவருடைய பசியை ஆற்றுகின்றோமோ, அதே போல் ஒருவர் இறந்து விட்டாலும் அவருக்கு பசியும் தாகமும், இறந்துட்டார், அவற்றை உடம்பு இங்கே தான் இருக்குது, அப்படி இல்லை, சூட்சும சரீரம் என்று ஒரு சரீரத்தோட வாழுவினம், அது சின்ன அளவு ஒரிஞ்சி தான் இருக்கும். சூட்சும சரீரம் இறந்த உடனே அவைகளுக்கு. ஆனால் அவர்களுக்கு பசியும் தாகமும் உண்டு, அவர்களுக்கு பசிக்கும். இறந்து போனதுக்கு பின்னரும் அந்த மூதாதையர்களுக்கு இருக்கிற நேரம் எப்படி உணவு கொடுத்தோமோ அது மாதிரி உணவு கொடுக்க வேண்டியது பிள்ளைகளின் கடமை. பெற்றோர்கள் இறந்து விட்டால் அவர் எப்படி உணவு கொடுக்கிறது? தர்ப்பணம் எள்ளும் தண்ணியும் இறைக்கிறதன் மூலமாக அவருக்கு நீரையும், பிண்டங்கள் போடுறதன் மூலமாக அவருக்கு உணவு கொடுக்கிறோம். அவற்றை படத்துக்கு படைச்சால் அவருக்கு உணவு சேர்ந்து போய் சேரும். அவரை நினைத்து ஏழைகளுக்கு உணவு கொடுத்தால் அவருக்கு உணவு போய் சேர்ந்தும். சரி, இப்போ நான் இன்றைக்கு முதலாவது நாள் என்ன பேசுகிறேன்னா, ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாத விஷயம் என்ன? முதலாவது, ஆடி அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. கோலம் ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பினோன்னு அரிசி மாவுனால் கோலம் போடுற பழக்கம் உள்ளவர்கள் ஆடி அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. அதற்கு முதல் நாள் அதற்கு முதல் நாளே எல்லாம் கழுவி கழுவி சுத்தப்படுத்தி வைக்கணுமே தவிர நாலாம் தேதி ஆடி அமாவாசை அன்று வீட்டை சுத்தம் செய்யக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று ஆறு மணிக்கு முன்னர் நீங்கள் எழும்ப வேண்டும். ஆறு மணி தாண்டி பித்ருக்களை வழிபாடு செய்ய வேண்டுமாக இருந்தால் அன்றைய தினம் சூரிய உதயத்திற்கு முன்னரே நீங்கள் எழும்ப வேண்டும். ஆடி அமாவாசை நாலாம் தேதி ஆடி அமாவாசை நாலாம் தேதி ஏழு மணி எட்டு மணி மட்டும் தூங்கி போய் எழும்பி போய் செய்யக்கூடாது. காலையில் ஆறு மணிக்கு முன்னர் சூரியன் உதிக்க முன்னர் கண் விழிக்க வேண்டும்.
அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள் படத்திற்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. காலையில் எழும்பி கடற்கரைக்கு போய், ஆத்தங்கரைக்கு போய், குளக்கரைக்கு போய் ஆடி அமாவாசை கடமைகளை செய்வதாக இருந்தாலும் விடிய எழும்பினோன வீட்டில் இருக்கக்கூடிய இறந்து போனவர்களுடைய படத்தை துடைச்சு கழுவி அதற்கு விளக்கு ஏற்றி ரெண்டு ஊதுபத்தி ஏற்றி வையுங்க. பன்னெண்டு மணிக்கு முன்னர் வெளியாட்களுக்கு உணவளிக்க கூடாது. ஆடி அமாவாசை விஷயத்தை செஞ்சு பிறகு வீட்டுக்கு வந்து இறந்து போனவர்களுக்கு படைச்சு அதெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஏழை எளியவர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அது ஆடி அமாவாசைக்கு அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னர் உணவு கொடுக்கக்கூடாது. முன்னோர்களுக்கு ஒற்றை இலையில் படைக்கக்கூடாது. நாங்கள் சாப்பிடக்குள்ள சில நேரம் இலை கிழிஞ்சதோடனே இன்னொரு இலை ரெண்டு இலையை போட்டு சாப்பிட பார்ப்போம். அப்போ வீட்டில் உள்ள பெரியவர்கள் சொல்வார்கள், இல்லை ஒரு இலையில தான் சாப்பிடணும், ரெண்டு இலை போட்டு சாப்பிடக்கூடாது என்று சொல்வார்கள். ஏன் அப்படி என்றால் இறந்து போனவர்களுக்குத்தான் இரட்டை இலையில் படைப்பது. அதனால தான் நாங்கள் உயிரோடு இருக்கிறார்கள் ஒத்த இலையில சாப்பிடணும். இறந்து போனவர்களுக்கு ஒரு இலையில போடக்கூடாது, ரெண்டு இலையை போட்டு அதில் தான் படைக்க வேண்டும். காகத்துக்கு சாதம் வைத்த பின்னர் தான் நாங்கள் சாப்பிட வேண்டும். முதல்ல காகத்துக்கு சாப்பாடு வைக்கணும், வச்சு காகம் சாப்பிட்றத பார்த்ததுக்கு பிறகு தான் நாங்கள் சாப்பிடணும். அதே நேரத்தில் ஆடி அமாவாசை அன்று முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது அந்த மாதிரியான செயல்களை செய்யக்கூடாது. ஆடி அமாவாசை அன்று நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது. அதிலையும் கவனமாக இருங்கோ. தம்பதிகள் சேர்ந்து இருக்கக்கூடாது, கணவன் மனைவி ஒன்றாக இருக்கக்கூடாது ஆடி அமாவாசை அன்றைக்கு. ஆடி அமாவாசை அன்றைக்கு குளிக்காமல் சமையல் செய்யக்கூடாது. அன்றைக்கு காலையில் எழும்பி தலைக்கு தோஞ்சிட வேணும். ஆடி அமாவாசை அன்றைய தினம் காலையில் எழும்பி வீட்டில் சமையல் செய்யக்கூடிய பெண்கள், ஆண்கள் வேணும்னா கடற்கரைக்கு போய் குளிச்சுட்டு வரலாம், அது பிரச்சனை இல்லை. அல்லது ஆத்தங்கரை, குளக்கரை என்று இந்த மாதிரி இடங்களுக்கு ஆண்கள் போய் குளித்து அங்கே இருக்கக்கூடிய புரோகிதர், பிராமணர்கள், குரு குருக்கள்கிட்ட சொல்லி பிண்டம் போட்டு எள்ளும் தண்ணியை முறைச்சி தர்ப்பணம் செய்து அதெல்லாம் செய்வார்கள். ஆனால் வீட்டில் உள்ள பெண்கள் ஆடி அமாவாசைக்கு படத்துக்கு படைப்பதற்காகவும் நீங்கள் உணவு உண்பதற்காகவும் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதற்காகவும் சமைக்கக்கூடிய உணவை காலையில் எழும்பி குளிச்சுட்டு தான் சமைக்க வேண்டுமே தவிர குளிக்காமல் சமைக்கக்கூடாது. அதே நேரத்தில் சாரி உடுக்கிறது ரொம்ப விசேஷம். நைட்டியோட சமையல் செய்யக்கூடாது, வீட்டுக்கு போடுற உடுப்புகளோட சமையல் செய்யக்கூடாது. பிதுர்களுக்கு சேர வேண்டிய உணவை காலையில் எழும்பி குளித்து நல்லா தலையை துடைச்சி தலையை கட்டி கொண்டு சாரி எங்களுடைய பாரம்பரியமான உடை சாரி, சாரி கட்டிக்கொண்டு புடவை உடுத்து கொண்டு தான் சமையல் செய்ய வேண்டும். இதுவும் ஆடி அமாவாசைக்கு. அதே மாதிரி பெண்கள் தலை விரி கோலமாக குளிச்சுட்டு தலையை அப்படியே விரித்து போட்டுட்டு சமையல் செய்யக்கூடாது. பெண்கள் தலை விரி கோலமாக சமையல் செய்யக்கூடாது. வீட்டு வாசலில் விளக்கேற்றக்கூடாது. முதல்ல இறந்து போனவர்களுக்கு தீபம் ஏற்றிட்டு அதுக்கு பிறகு சாம்பிராணி காட்டிட்டு அதற்கு பிறகு வீட்டில் உள்ள தெய்வ படங்களுக்கு விளக்கேற்றி தூப தீபம் காட்டி வழிபாடுகளை செய்யலாம். இப்போ இன்றைக்கு என்னத்தை பார்த்தோம்னா ஆடி அமாவாசை அன்று செய்யக்கூடாத விஷயத்தை பற்றி பார்த்தோம். ஆடி அமாவாசைக்கு என்னத்துக்கு சிறப்புண்டா, மூன்று அமாவாசை பித்ருக்களுக்கானது. ஒரு ஆழமாக புரிஞ்சு கொள்ளுங்கோ, ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட பன்னெண்டு அமாவாசைகள் வரும். பன்னெண்டு அமாவாசைகளும் பித்ருக்களானது. தாயை இழந்தவர்கள், தந்தையை இழந்தவர்கள், தாய் தந்தையை இழந்தவர்கள், கணவனை இழந்த சுமங்கலி பெண்கள், கணவனை இழந்த விதவை பெண்கள், அதே மாதிரி மனைவியை இழந்த ஆண்கள், இவைகள் எல்லாரும் ஆடி அமாவாசை அன்று விரதம் இருக்க வேண்டும். பெற்றோர்களை இழந்தவர்களும் விரதம் இருக்க வேண்டும். கணவனை இழந்த பெண், மனைவியை இழந்த ஆண் எல்லாரும் ஆடி அமாவாசை அன்றைக்கு விரதம் இருக்க வேணும். இப்படிப்பட்ட ஆடி அமாவாசை அன்றைக்கு பித்துருக்கள் எங்களுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். பித்துருக்கள் எல்லாம் எங்கே இருக்கணும்? பித்ருலோகம் என்ற ஒரு இடத்துல தான் பித்ருக்கள் வாசம் செய்கின்றோம். பல லோகங்கள் இருக்குது. தேவலோகம் இருக்குது, கைலாசம் இருக்குது, வைகுந்தம் இருக்குது, சொர்க்கலோகம் இருக்குது. நரகத்து சொர்க்கலோகத்தை தான் தேவலோகம், நரகலோகம் யமன் ஆட்சி செய்யக்கூடிய நரகலோகம் இருக்குது. பித்ருலோகம் என்றும் ஒரு லோகம் இருக்குது. அந்த பித்ருலோகத்தில் தான் இறந்து போனவர்களுடைய ஆத்மாக்கள் இருப்பினும் பித்ருலோகத்தில் இருந்து ஆடி அமாவாசை அன்று எங்களுடைய வீடுகளுக்கு பித்ருக்கள் வருவார்கள். அதனால தான் அன்றைக்கு அவைகளுக்கு இந்த தர்ப்பணம் தான தர்மம் திவசங்கள் செய்யணும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.